என் பேர் குமார். வணக்கம், நன்றி.
நீங்கள் எந்த பகுதியில் சேர்ந்தவங்க?
நான் சென்னையில் தான் பிறந்து வளர்ந்த இடம். இந்த ஊர் பேர் கொசப்பேட்டை. நான் வந்து சின்ன ஒரு 10 வயசுலேருந்து இந்த தொழில் செஞ்சு வருகிறேன். இப்போதைக்கு இந்த விநாயகர், கிருஷ்ணன் இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து தசரா பொம்மைங்க ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இங்கே இடம் வசதி பத்தாதனால கடலூரில் ஒரு இடத்த செட் பண்ணி வந்து ஆளுங்களை வச்சு ரெடி பண்ணி இங்கே சேல்ஸ் பண்ணி இங்கே இடத்துல வந்து பண்ணிட்டு போயிடுவேன்.
எத்தனை வருஷமா இருக்குன்னு சொன்னீங்க?
தொழிலில் நான் 35 வருஷமாக இருக்கேன்.
35 வருஷமா.
5 வயசுலேருந்து இந்த வேலை செய்கிறேன். இந்த வேலை காலத்தில் பெரிய விநாயகராக நான் தான் பண்ணேன்.
ஓகே
இப்போ என்னால் முடியல, விட்டுட்டேன். சின்ன பொம்மை மட்டும் நான் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணுறேன்.
ஓகே ஓகே அண்ணா. எப்படி போன வருஷத்தை விட இந்த வருஷம் எப்படி வியாபாரம், அதாவது அதிகமாக இருக்கா, குறைஞ்சிருக்கா, எப்படி?
அது இல்லை சார், வியாபாரம் என்றைக்கு கொரோனா வந்து போச்சு அப்போ வியாபாரம் டல்லு தான். அதுக்கு முன்னே இருந்த மாதிரி இல்லை, ஒரு விறுவிறுப்பு இல்லை.
இல்லை. ஆ,
நேரத்தில் ஜனம் ஜேஜன்னு இருக்கும், வியாபாரம் நல்லா இருக்கும். ஒன்றும் ஜனமும் தெரியல, ஒன்றும் புரியல. நாளையிலேருந்து தெரிய வரும்.
மக்கள் அதிகமாக வாங்குறது இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
மக்கள் வாங்குறாங்கன்னு நான் சொல்ல வரல, வாங்குறாங்க.
ஆ,
முன்கூட்டி ஒரு மாதம் கூட ஒரு 10 நாள் முன்னே ஆர்டர் பண்ணிட்டு அட்வான்ஸ் பண்ணிட்டு போவாங்க.
ம்,
இப்போ அப்படி கிடையாது. நாளைக்கு விநாயகர் இன்னைக்கு வராங்க, அவ்வளோதான்.
கொஞ்சம் குறைச்சல தான் இருக்கு.
குறைச்சிருந்தா ரொம்ப டல்லு தான், வியாபாரமே டல்லு.
ஏன்னா ஷார்ட் டைம்ல மட்டும் வாங்கிட்டு போற மாதிரி இருக்காங்க.
வாங்கிட்டு போகிறாங்க.
ஓகே
வாங்கிட்டு போனால் முன்கூட்டியே வாங்கிட்டு என்னென்ன இருக்கிறதெல்லாம் வேணும்னு எழுதி கொடுத்துட்டு போயிடுவாங்க, இது பீஸ் வேணும்னு.
ஓகே
இப்போ அதெல்லாம் வரதில்லை. நாளைக்கு விநாயகர்னா இன்னைக்கு வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. உங்ககிட்ட ஆரம்ப விலை எவ்வளோ, அதிகபட்ச விலை எவ்வளோ?
40 ரூபாயிலேருந்து 1500 ரூபா வரும். மண்ணு பிள்ளையார் நான் ரெடி பண்ணி ஹோல்சேல் ரேட்டு கொடுக்குறேன்.
ம்,
ஹோல்சேல் ரேட்டு ரேட் எல்லாம் கொடுக்குறதில்ல, ஹோல்சேல் ரேட் நான் கொடுக்குறது எல்லாமே.
ஓகே
ஒரு அடியிலேருந்து 1.5, 2 அடி, 3 அடி, 4 அடி வரைக்கும் நாங்கள் மண்ணில் செஞ்சு ஊருக்கிறது கூட கொடுக்குறோம்.
ஓகே.
ஆனால் மண்ணில் செஞ்சு கொடுக்குறோம்.
மண்ணில் செஞ்சு
ஆமாம், நாங்கள் பேப்பர் பொம்மையோ மாவு பொம்மையோ நாங்கள் பண்ணுறது கிடையாது. வெறும் மண்ணில் பண்ணி கொடுக்குறோம்.
மண்ணில் செஞ்சு. இப்போ சமீப காலமாக வந்து இந்த கெமிக்கல் இந்த மாதிரி விஷயம் எல்லாம் வந்து இது வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல வராங்க. இது எப்படி?
அதாவது கோர்ட்டு ஆர்டர் பண்ணி சொல்லியிருக்காங்க, மாவில் பண்ணக்கூடாது, பேப்பர் மட்டும் பண்ணக்கூடாது சொல்லிட்டாங்க கோர்ட்டில்.
ம்,
நாங்கள் அதை செய்யறதில்லை. அதை விட்டுட்டு நான் 10 வருஷம் அது மண்ணில் தான் செஞ்சுன்னு இருக்கேன்.
இயற்கையாகவே நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், மண்ணில் பண்ணி நான் தரேன்.
ஓகே.
ஒரு தோராயமாக ஒரு பொம்மை செய்யறதுக்கு ஒரு அடி பொம்மை செய்யணும்னா எவ்வளோ நேரம் நீங்கள் டைம் எடுக்கும்?
எங்ககிட்ட டை இருந்து மண் இருந்து எல்லாத்தையும் பண்ணால் ஒரு 1 ஹவரில் ஒரு 2 போடலாம், 3 போடலாம். ஒரு அடியில் போட்டு ஃபினிஷிங் பண்ணுறது சாயங்காலம் ஃபினிஷிங் பண்ணுவோம்.
ம் ம்
ஒரு 50 போடுவோம், 30 போட்டுருவோம். சாயங்காலமான ஃபினிஷிங் பண்ணி வச்சுருவோம்.
வச்சுருவீங்க.
ஆமாம், அப்படி தான்.
ஓகே
அப்போ ஜனவரிலேருந்து நாங்கள் ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணி ஒரு 1000 1000 பீஸாக உற்பத்தி ஆக்கி அதுக்கு பெயிண்ட்டு ரெடி பண்ணி ஆளுங்க கிட்ட ஒரு 10 லேடிஸ் வேலை செய்கிறாங்க.
ஓகே. ம்
அவங்களாம் ரெடி பண்ணி எங்களுக்கு கொடுத்துருவாங்க. நான் கண்ணு மட்டும் மேல் வேலை மட்டும் என்னோடது ஆர்டிஸ்ட்லாம் பண்ணி நான் பண்ணி கொடுத்துருவேன்.
சரி. ம்
அவங்க சில சூளை போடுறதோ மண் மறித்து போடுறதோ எல்லாமே லேடிஸ் தான் பண்ணுறாங்க.
ம் சரி
கடலூரில் தான் வச்சுருக்கேன் என்னோடய செட்டு.
சரி.
அங்கே கொஞ்சம் வசதி இருக்கிறனால அங்கே மார்க்கெட் போயிட்டு அங்கேருந்து ரெடி பண்ணி இங்கே சேல்ஸ் பண்ணுவோம்.
சென்னைக்கு கொண்டு வருவீங்க.
ஆமாம்,
நல்ல கொரியர் தான். ஆ இப்போ நாங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா கொரியர் அந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்கள் எப்படி நீங்கள் பண்ணி கொடுங்க அனுப்புவீங்களா?
ஒரு இல்லை நாங்கள் அனுப்ப முடியாது. அவங்க வந்து பீஸ் பார்த்துட்டு ஆர்டர் பண்ணி பில்லு போட்ட பிறகு நாங்கள் வண்டியில் ஏற்றி விட்ருவோம். ஏன்னா நாங்கள் அவங்க ஒன்று சொல்லுவாங்க, நம்ம ஒன்று கொடுத்தோம்னா அது மிஸ் ஆகிடும். அதனால் அவங்க டேரெக்டாக பார்ட்டியை வர வச்சு அவங்க எதிர்க்க கார்லேயோ வேன்லேயோ ஏற்றி அனுப்பிச்சிடுவோம்.
ம் ஓகே.
இப்போ நம்ம மாற்றி கீத்தி கொடுத்துட்டு அவங்க அங்கேருந்து வெளியூரில் திருப்பி வர முடியாது.
ம் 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 சரி சரி சரி.
அதனால் நேராக வந்து நீங்களே எடுத்துங்க என்னென்ன பீஸ் வேணும்னு.
இப்போது இந்த சீசன் டைம் மட்டும் தான் உங்களுக்கு வேலை இருக்குமா, இல்லை வருஷம் ஃபுல்லாகவே?
எங்களுக்கு வருஷம் பூரா தான் சார் வேலை.
வருஷம் ஃபுல்லாகவே இருக்கும்.
வருஷம் பூரா நானும் சினிமாவில் வேலை செய்கிறேன்.
ம்
தங்கலாம்பரத்து கூட வேலை செஞ்சு கொடுத்துருக்கேன். அதெல்லாம் சினிமாவில் ஒரு சைடு வேலை செய்கிறேன்.
ஓகே.
அதில் நம்பராக ஒரு பெப்சியில் நம்பராக இருக்கேன்.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
அதில் ஒர்க் பண்ணுறேன். அதுவும் ஒரு இப்போ ஒரு மாதம் போகலன்னா அதில் ஃபைன் போட்டுருவாங்க வேலைக்கு போகலன்னா. அது ஒரு மாதம் 2 மாதம் செஞ்சுட்டு வந்துடுவேன்.
சரிங்க சார். சரிங்க சார். ஆனால் உங்களுக்கு இப்போ அடுத்த ஜென்ரேஷனில் எப்படி நீங்கள் கண்டினியூ பண்ணுவீங்களா?
அடுத்த ஜென்ரேஷனில் நீங்கள் என்னென்ன நினச்சிங்க சார், அடுத்த ஜென்ரேஷனில் இது எதுவுமே யாராலும் செய்ய முடியாது, யாருமே இல்லை.
ஆ செய்ய முடியாது. ஆ முன் வர மாட்டாங்க, பண்ணுறதுக்கு முன் வர மாட்டாங்க.
ஏன் நான் இப்போ ஏன் பண்ணுறது இல்லை. இப்போ என் பிள்ளைங்க படிச்சுட்டு பேங்க்கில் வேலை செய்கிறான், முன்னொரு பையன் இன்ஜினியர், முடிஞ்சு போச்சு.
ம்
இந்த வேலை அவனுக்கு தெரியாது. 2 பேரும் இங்கே முடிஞ்சு போச்சு.
சரிங்க சார்.
இந்த வேலை சுத்தமாக தெரியாது அவனுக்கு. நானும் கற்றுக் கொடுக்கல.
ம் ம்
காரணம் எனக்கு இந்த வேலை வேணான்னும் போது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
சரி சரி. அப்போ அடுத்த கட்டத்துக்கு தான் அவங்க போகிறாங்க.
அதான் அடுத்த கட்டத்துக்குலாம் இந்த பொம்மைங்கெல்லாம் வர்றது கஷ்டம்.
இந்த தொழில் வரணுன்ற ஒரு எண்ணம் இல்லை, கஷ்டம்.
லட்ச ரூபாய் 50,000 கொடுத்தாலும் ஒரு ரூபாய் கொடுத்தாலும் எது செய்யறதுக்கு ஆள் கிடையாது.
சரி.
40 ரூபா இது 40 ரூபா வந்துருக்கும். இது 150 ரூபா, இது 200 ரூபா, அது 300 ரூபா, அது 400 ரூபா. இந்த மண்ணு பிள்ளையாரெலாம் இது 100 ரூபா, 150, முக்கால் அடி 130, ஒன்றரை அடி, ஒன்றரை அடி 300 ரூபா வரும் அந்த சைஸு. இந்த பிளாஸ்டர் பாரிஸ்லாம் 3000 ரூபா, 3500 ரூபா வரும்.
அது எவ்வளோ ஐட்டம் அது?
இது 2 அடி 252, இது 4500 ரூபா.
ரெண்டு.
3 அடி ரெண்டும், இதெல்லாம் 2 2.5 அடி, அது 2.25 அடி. அது கம்மியாக போயிடுவோம், ரேட்டு கம்மியாகும்.
மினிமம் எவ்வளோ, மேக்ஸிமம் எவ்வளோ?
மினிமம் வந்து 2500 வந்து 5000 ரூபா இருக்கும்.
என்னோட பேர் லோகேஸ்வரி.
ஓகே, இது நீங்கள் எத்தனை வருஷமா இது பண்ணிட்டு இருக்கீங்க?
இது எனக்கு தெரிஞ்சு எனக்கு இப்போ 30 வயசு ஆகுது. அதுக்கு முன்னாடிலேருந்தே எங்கள் வீட்டிலேருந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ஃபேமிலி இதை வந்து நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஃபேமிலி ஒன்.
Okay okay okay. இந்த இடத்த பேரு கொஞ்சம் சொல்லுங்க. இடம் அந்த
இது வந்து குயவன்பேட்டை சொல்லுவாங்க ஆக்சுவலா. அது மருகி மருகி அந்த பேர் மருகி வருதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஆகி குயப்பேட்டைன்னு வந்துச்சு. இப்போ கொசப்பேட்டை.
கொசப்பேட்டைன்னு சொல்றாங்க.
கொசப்பேட்டை
ஓகே, இப்போ கொயப்பேட்டைன்றது காரணம் என்ன நீங்க நினைக்கிறாங்க?
குயவர்கள் நிறைய வாழ்ந்திருக்காங்க இந்த இடத்துல. அதாவது இந்த சட்டி பானை எல்லாம் செய்வாங்க பாத்தீங்களா, அவங்க தான் குயவர் சொல்லுவாங்க. அவங்க நிறைய பேர் இந்த இடத்துல இருந்ததுனால தான் இதுக்கு பேர் குயவன்பேட்டை வந்தது.
தோராயமா எத்தனை வருஷமா அந்த கொயப்பேட்டைன்றது இங்க பண்ணிட்டு இருக்காங்க?
ரொம்ப ரொம்ப வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நான் 30 வயசுனா எனக்கு முன்னாடியே எங்க அம்மா பார்த்திருக்காங்க. அம்மாக்கு அப்புறம் பாட்டி இருக்காங்க. அவங்களுக்குலாம் முன்னாடியில இருந்தே நடந்துட்டு இருக்கு இங்க.
Okay okay. ஒரு விநாயகர் சிலை செய்யணும்னா நீங்க எந்த இடத்துல செய்வீங்க? இந்த இடத்துல செய்வீங்களா இல்லை வெளியே செஞ்சு கொண்டு வரணுமா?
பெரிய சிலை எல்லாம் பாத்தீங்கன்னா வெளியேந்து வர்றதுதான். இங்க யாருமே பெரிய சிலை செய்ய முடியாது, ஏன்னா அதுக்கேற்ற இட வசதி இல்லை. சின்ன சிலை சொல்றீங்களா, அந்த மாதிரி மண் விநாயகர் இதெல்லாமே இங்க ரெடி பண்றதுதான் மண் விநாயகர் எல்லாமே. மற்றது எல்லாமே வெளியேந்து வர்றதுதான்.
ஓகே, வெளியூர்னா எந்த இடம்? எந்த இடம்னு சொல்லுங்க.
ஆந்திரால இருந்து வருது.
ஆந்திரால இருந்து.
ஆந்திரால இருந்து
ஆந்திரா. அப்புறம் இந்த நம்பர்லாம் போட்டிருக்காது, என்ன எதுக்காக போட்டிருக்கீங்க நம்பர்?
பில் நம்பர் அது புக்கிங் ஆயிடுச்சுன்னா அந்த பில் நம்பர், அவங்க பில் நம்பர் போட்டு ஒட்டிடுவோம் ரெஃபரன்ஸ்க்காக
ஆ ஓகே, யாரு வாங்குறாங்களோ அவங்களோட நம்பர் போட்டு நீங்க புக் பண்ணிடுங்க.
நம்பர். ஆமா, நாங்க பில் புக் எழுதுறோம் இல்லைங்களா, அதுல இருக்க நம்பர் போட்டு ஒட்டிடுவாங்க.
ஓகே. ஆ சரி, இப்போ ஒரு சந்தேகம், இப்போ மாடல் எப்படி அவங்க சூஸ் பண்றாங்க வரவங்க?
இங்க வராங்க இல்லைங்களா, இப்ப நான் ஒரு 20 பீஸ் வச்சிருக்கேன்னா அந்த 20 பீஸை பார்ப்பாங்க.
ம்
அவங்களுக்கு அதுல எந்த மாடல் பிடிச்சிருக்கு, ரேட்டு, இதெல்லாம் அவங்களுக்கு எது கட்டுப்படி ஆகுதோ அதை பார்த்துட்டு புக் பண்ணிப்பாங்க.
ஓகே, இப்போ அந்த மாடல் வந்து நீங்க சொல்றீங்க, முதல்ல சொல்லிட்டு அந்த அதே மாடல் கரெக்டா கிடைக்குமா?
நான் முன்னாடி மாடல் சொல்ல மாட்டேன், இங்க வந்து இருக்கிறத பார்த்து புக் பண்ணிக்கோங்க.
ஆ ஓகே ஓகே, ஆல்ரெடி நீங்க செஞ்சு கொண்டு வந்து வச்சிடுறீங்க, அதை பார்த்து தான் அவங்க முன்னாடி.
வச்சிருவோம், முன்னாடியே வந்துட்டு புக் பண்ணிப்பாங்க.
இப்போ ஒருவேளை வந்து அவங்க எனக்கு ஒன்று டிஃப்ரெண்ட்டாக வேணும் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? ஏதாவது வித்தியாசமான விநாயகர் வேணும் செய்யணும் அப்படின்னா அப்படி ஆர்டர் கொடுக்கணும்.
செஞ்சு தருவாங்க, செய்யலாம். பட் ஆனா அதுக்கு தனியா மோல்டு காசுலாம் வாங்குவாங்க. ஏன்னா இப்போ நீங்க வந்து புது மாடல் கேக்குறீங்கன்னா அதுக்கான மோல்டு உங்களுக்காக தனியா செய்யணும்.
ஆ
இதுனா நார்மல் மோல்டுனா எப்பவுமே இது இருக்கும், அதனால இந்த மோல்டு இந்த மாடல்ல எப்பவுமே கிடைக்கும்.
ஆ சொல்லுங்க.
இப்போ இந்த சிலை வந்து பாத்தீங்கன்னா வடபழனில இருந்து புக் பண்ணியிருக்காங்க. இது விநாயகர் சதுர்த்திக்கு முந்தின நாள் எடுத்துப்பாங்க. இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 18,000.
என் பேர் ராஜலட்சுமிங்க. நாங்கள் கொசாப்பேட்டையில் விநாயகர் செய்து விற்கிறோம். ஒவ்வொன்றும் ஒரு ஒரு விலை, ஒவ்வொரு ரேட்டு. யாருக்கு என்ன தேவையோ அது வாங்கிட்டு போவாங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு முன்னாடியே வந்து எல்லாமே புக்கிங் பண்ணி வாங்கிட்டு போவாங்க. அரடி ஒரு ரேட்டு, அப்புறம் 3/4 அடி ஒரு ரேட்டு, 2 அடி ஒரு ரேட்டு. பெரிய விநாயகர்லாம் வந்து வேணுன்றவங்களாம் வந்து வாங்கிட்டு போவாங்க பெரிய பெரிய கோயிலில் சிலை வைக்கிறதுக்காக. நல்லா போயிட்டு தான் இருக்குது.
எவ்வளோ நாளில் புக் பண்ணணும் உங்களுக்கு ஒரு விநாயகர் சிலை பண்ணணும்னா?
ஒரு வாரத்துக்குள்ளே 2 மாதத்துக்குள்ளே கூட புக் பண்ணுவாங்க. செய்கிறத பொறுத்தது. ஒவ்வொன்றும் ஒரு சைஸ் சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி செய்வாங்க.
ஆ.
1 அடி, 2 அடி, 3 அடி, 1.5 அடிலாம் வந்து கொஞ்சம் முன்னாடியே செய்யணும், 3 மாதத்துக்கு முன்னாடியே. அப்போ தான் அந்த விநாயகர் சதுர்த்திக்கு கரெக்டாக இருக்கும், ரெடியாக இருக்குது.
ஓகே. பெயிண்டிங்லாம் எப்படி? நீங்கள் பெயிண்டிங் நீங்கள் பண்ணுறீங்களா, வெளியே பண்ணுவாங்க?
இல்லை, இங்கே உள்ளேயே எல்லாமே பெயிண்டிங்லாம் அடிப்பாங்க, செய்கிறவங்களே நாங்களே.
ஓகே.
1.5 அடி, 2 அடி, 3 அடி, 5 அடி, 4 அடி, அதோட பெரிய விநாயகர்லாம் வந்து செய்து அவங்கவுங்க தெரு முனையில் விற்கிறதுக்கு வாங்கிட்டு போவாங்க முன்னாடியே வந்து எல்லாரும்.
சரி சரி சரிங்க.
இது கொசப்பேட்டை ஏரியா, கொஞ்சம் பிரச்சனை.
ஓகே. வியாபாரம் எப்படி போன வருஷத்தோட இந்த வருஷம் வியாபாரம் எப்படி?
இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா இருக்குது, கூடுதலாக இருக்குது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
போன வருஷம் விட இந்த வருஷம் நல்லா வியாபாரம் போயிட்டு இருக்கு.
இல்லை, கொரோனாக்கு அப்புறம் கொஞ்சம் வியாபாரம் அதாவது
கொரோனால டவுன் தான் வியாபாரம்லாம், கொரோனாக்கு அப்புறம் நல்லா போயிட்டு இருக்குது.
இப்போ கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்கிறீங்களா?
இப்போ இம்ப்ரூவ் ஆகுது, நல்லா பரவாயில்ல.
Okay okay okay.
ம்.